ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீடு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி எல்லாம் பெருகும். இது குழப்பம், கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள இருந்துச்சுன்னா வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இறை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், எல்பி ஜோதிடர், vasthu கன்சல்டன்ட் அண்ட் ஜோதிட ஆய்வாளர், இயற்கை ஆய்வாளர், சென்னையில் இருந்துங்க. ஸோ இப்போது இவ்வளோ நாள் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுக்கு நண்பர்கள் நிறைய பேர் லைக் பண்ணி, அவங்க நிறைய ஷேர் பண்ணி எங்கள் Essence 2Kக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று இந்த vasthu பற்றி நம்ம ஒரு பார்ப்போம். ஏன்னா வாஸ்துன்றது இன்றைக்கி ஒரே ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. ஏன்னா இங்கே தொட்டா விஷயம், அங்கே தொட்டா விஷயம், இதுவே நம்புறதா ஏற்றுக்கிறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஸோ இதை ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பகிர்வு தான். ஸோ இப்போ வாஸ்துன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாமும் இருக்கோம், நம்ம ஒரு அழகாகணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிட்டாக ஒரு ட்ரெஸ் போடும்போது நமக்கு உடம்புக்கு ஏற்ற ஒரு சைஸில் கரெக்டாக ஒரு ஷர்ட் சைஸோ இல்லை ஏதோ பேண்ட்டோ அப்படி நீங்கள் போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க vasthu. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற உங்கள் ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீடு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி எல்லாம் பெருகும். இதே நீங்கள் உங்கள் சைஸு கம்மியாக ஒரு ஷர்ட்டை போடுறீங்க, போட்டால் எப்படி இருக்கும்? உங்களை அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் உங்களை கையை தூக்க முடியாது, அங்கே போனால் இடிக்க, இங்கே குனிய முடியாது, நிமிர முடியாது, இப்படி உங்களை எப்படி எவ்வளோ அசௌகரியம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க தெரியுங்களா? ஸோ இதே மாதிரி தான் இப்போ உங்கள் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடு இல்லைன்னா அந்த வீட்டில் குழப்பம், கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள உறவுகளுக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய என்னென்னக்கோ ஒரு நிம்மதியற்ற நிலை அப்படின்னு தான் ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். நிம்மதியற்ற நிலையில தான் இருக்கும். ஏன்னா வீடு நல்லா பெருசாக இருக்கும். வீடு சைஸை பற்றி நான் சொல்லலை, வீட்டோட அமைப்பு அந்த ஃபிட்டுன்றது நான் வீட்டோட நம்ம அஸ்ட்ரோக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வீடு அமைப்பு இருக்கும்போது தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இறை அருள், குலதெய்வத்தின் அருள் எல்லாம் கிடைச்சி ஐஸ்வர்யத்தோட சிறப்பாக இருக்க முடியும். அதே சைஸுக்கு உங்களுக்கு நமக்கு ஃபிட்டாக இல்லைன்னா நம்ம ஒரு ஃபிட்டாக இல்லாத ஷர்ட்டை போடும்போது எவ்வளோ அசௌகரியம் கிடைக்குமோ அதே மாதிரி அசௌகரியம் இருக்கும். இதனால் நம்ம ஒரு நிம்மதியற்ற நிலையில தான் நமக்கு இருக்கும். அதனால தான் vasthu நமக்காகவா இல்லை நமக்காக வாஸ்துவா இல்லை வாஸ்துக்காக நாமளான்றதை காட்டிலும் நம்ம வாழக்கூடிய நிலையை நாம ஏற்ற மாதிரி அமைச்சிக்கும் போது அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதுக்கு உங்களோட வாஸ்துவை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும். உங்களோட ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாஸ்துவை அமைச்சுக்கோங்க. வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.